சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மதுரையில தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. ரசிகர்கள், தொண்டர்கள்னு விஜயை பார்க்கணும் அப்படின்னு குடும்பம் குடும்பமா எல்லாரும் கிளம்பி மாநாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒரு உச்சி வெயில பரிதாபமா ஒரு கொடையை பிடிச்சிட்டோ, ஒரு விசிறிக்காகவோ, இல்ல கீழே கிடக்கிற அந்த தரை மேட்டை எடுத்து இந்த வெயிலுக்கு போத்திக்கிற நிலைமையில தான் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு மதுரையில மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா, இல்ல வெயில் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வானிலை அறிக்கையின்படி மதுரையில கிட்டத்தட்ட இப்போதைக்கு 102 டிகிரி செல்சியஸ் வரலும் வெயில் வெப்பம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஏகப்பட்ட பேர் கூடுறதுனால அந்த இடத்துல காற்றுடைய வேகம் குறைஞ்சு ஒரே இடத்துல நிக்கிறதுனால அங்க வெப்பம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மதுரையில மழை பெய்யறதுக்கான சதவீதம் சாயந்தரம் 4 மணில இருந்து 8 மணி வரலும் ஒரு 20% வாய்ப்பு இருக்கு. அதாவது கண்டிப்பா மழை என்பது கொஞ்சம் கம்மியா தான் பெய்யும். இடிமின்னலோட மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் கூட இன்னைக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது வந்து தவெகவினருக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன்னா ஒரு பெரிய மாநாடு நடைபெற்று கடைசியா முடிஞ்சு போகும்போது அந்த இடத்துல மழை பெஞ்சு ரொம்ப அந்த இடத்துல சச்சரவுக்கு இல்லாம இந்த மாநாடு ரொம்ப வெற்றிகரமாவே நடத்தி முடிக்கிறதுக்காக தவெகவினர் திட்டமிட்டு இருக்காங்க. இது மழையும் பெய்யாதனால இயற்கையும் அவங்களுக்கு சாதகமான சூழல் தான் இருக்குன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு பார்த்தோம்னா நாளைக்கு தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல மட்டும் இடிமின்னலோட மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. கடந்த வாரத்துல ஓரிரு இடங்கள்ல தமிழ்நாட்டுல மழை பெஞ்சது. சென்னையில கூட ரொம்ப மழை பெஞ்சிருந்தது. நேத்து கூட திண்டுக்கல்ல மட்டும் கொஞ்சம் மழை பெஞ்சதுனால இன்னைக்கு மதுரையில மழை பெய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஆனா மதுரையில மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால தவெகவினர் ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நைட்டு குடும்பம் குடும்பமா கிளம்பி வந்தவங்க எல்லாரும் திரும்ப போற நேரத்துல மழை பெஞ்சாலும் நல்லா இருக்காது அப்படின்றதுனால மழை பெய்வதற்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு அப்படின்றதுனால இயற்கையா அவங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தவெகவினர் ரொம்ப மகிழ்ச்சியா இப்ப இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு மதுரையில் நடக்கிற மாநாட்டுல கலந்துக்கிற மக்களுக்காக ஏகப்பட்ட அடிப்படை வசதிகளை வந்து நிர்வாகிகள் செய்து கொடுத்திருக்காங்க. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற அடிப்படை விஷயங்கள் எல்லாமே அங்க நிறைவாயிருக்கு அப்படின்னு மக்கள் சொன்னாலும் அங்க சாப்பாடு வசதிகள் போதுமான அளவு இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. மேலும் அங்க இருக்க உச்சி வெயில்ல பல பேர் மயக்கமடைஞ்சு விழுறாங்க அப்படின்னு ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஆனா அங்க இருக்க மருத்துவ முகாம்களுக்கு அவர்கள் உடனடியாக எடுத்து செல்லப்பட்டு அவர்களுக்கு உரிய வகையில சிகிச்சை அளிக்கப்படுது. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மதுரை மாநாடுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சவங்க அங்க போயிருந்தாங்க, இல்ல நீங்களே அங்க போயிருந்தீங்க அப்படின்னா அங்க வானிலை அறிக்கையெல்லாம் எப்படி இருக்கு, அங்க விஜய் பேசுவதற்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சீக்கிரம் இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நேற்று நைட்ல இருந்து பல பேர் பஸ்ஸை புக் பண்ணி, ட்ரெயினை புக் பண்ணி, அன்ரிசர்வ்ட் கோச்சில எல்லாம் வந்து மதுரை மாநாட்டுல பாக்குறதுக்கு, விஜய் அவர்களை பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல தான் மழை பெய்யாது அப்படின்னு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது அங்க இருக்க மக்களுக்கு ஒரு வித சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம்.